நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜெர்மனியில் இந்த மாதிரி மழை பெய்யுதுங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக மழையில் நனைகிறது எனக்கு பிடிக்கும். நல்ல வெயில் இருந்தது கடந்த 2 மாதமாக. இப்போ மழை பெய்யுதுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யூஸ்வலாக ரொம்ப சைலண்ட்டாக பெய்யும் மழை, இந்த மாதிரி அதிகமாக பெஞ்சது கிடையாது. இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குங்க. ஆக்சுவலாக எனக்கு என்னோடய சிறு வயது நினைவுகள் இல்லை, இந்தியாவில் இருந்த அந்த ஞாபகம் வருது எனக்கு. ஆக்சுவலாக எல்லா ஊர்லேயுமே மழை பெஞ்சோடனே டெம்பரேச்சர் ட்ராப் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த ஊர்லேயும் டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிருக்கு. ஆனால் ரொம்ப மோசமாலாம் இல்லை. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் சுற்றலாம்னு நினச்சேன். மழையை பார்த்துட்டு நான் எங்கேயும் போகலங்க, நிறைய வீட்டுக்கு போகிறேன். ரொம்ப சைலண்ட்டாக பெய்யும் மழை, இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பெய்யாது. சந்தோஷங்க, ரொம்ப ஹாப்பி. கொஞ்சம் இந்த வேக்காடெலாம் கம்மியாகுது இல்லை. பாருங்கள், இதுதான் பஸ் ஸ்டாப். என்னுடைய வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கிற பஸ் ஸ்டாப். ஒரு 500 மீட்டருக்குள்ளே பஸ் ஸ்டாப்புங்க. நான் இப்போ தான் ஸ்டேஷனில் இறங்கி வந்துருக்கேன். 500 மீட்டருக்குள்ளே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள். பஸ்ஸோட நம்பர் போட்டிருக்காங்க பாருங்கள். M34 Bornheim Mitte, M34 Gallus Mönchhofstrasse, M72 Rödelheim Bahnhof. பாருங்கள், இப்போ சொல்லி முடித்தேன். M72 வருது. ரெண்டு சைடும் கார் பார்க் பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன கேப்பில் கரெக்டாக பஸ்ஸு போகிற அளவுக்கு, கார் போகிற அளவுக்கு வச்சுருக்காங்க. ரோடல்ஹைம் பான்ஹோஃப் எஸ் போட்டிங்கன்னா, எஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பான். ரெட் கலரில் ட்ரெயின் காமிச்சல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். அந்த ட்ரெயினோட சிம்பிள் தான் எஸ். ஸ்ட்ராசன் பான் இருக்குது, அது ஸ்ட்ரீட்டில் போகும், ரோட்டில் போகிறது. ஸ்டார்ட் பான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் இன்டர்சிட்டிக்குள்ளே, ஐ மீன் ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்குள்ளே. ரீஜனல் பான்னா ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து வெளியூருக்கு போகும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். ஐஸ் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்னால் ஒவ்வொரு பிக் சிட்டிக்கு நடுவில் போகும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெர்மனிலேருந்து ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து கூட போகும், பெல்ஜியம், நெதர்லாந்து அதெல்லாம் போகும். இதுதான் ட்ரெயின் வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. ட்ரெயின் வெரைட்டிஸ் அதெல்லாம் கொடை வந்து நான் இன்றைக்கி இல்லை கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரேராக தான் பைக் பார்க்க முடியும் இந்த ஊரில். எல்லோரும் கார் வச்சுருப்பாங்க. மழை நின்றுச்சு, இருந்தாலும் ரைட். பார்த்தீங்களா? நான் கிராஸ் பண்ணுற உடனே பஸ் ஸ்டாப் பண்ணுறேன். சரி, நான் கிராஸ் பண்ண சொன்னோன்னே கார் ஸ்டாப் பண்ணாங்க பாருங்க. இதுதான். ஏன்னா ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து பெடஸ்ட்ரியன், அப்புறம் சைக்கிளிஸ்ட், அப்புறம் தான் கார். பாருங்க, ஷேவ் பண்ணுறதுக்கு 14 யூரோ ஒரு சொல்கிறாங்க. ஆனால் அதிகமாக இருக்கும். நம்ம ஊர் காசில் எனக்கு தெரிஞ்சு 1800 ரூபாங்க நம்ம சார்ஜ் பண்ணுறது. சாரி, ஷேவ் பண்ணுறது இல்லை, முடி வெட்டுறது. ஆல்மோஸ்ட் சேம் ப்ரைஸ் தான் ரெண்டுத்துக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வானம் தெளிவாக தான் இருக்குது. ரொம்ப பெருசாலாம் வந்து மேகங்கள் இல்லை. மழை பெய்யுது, கொஞ்சம் நேரமாக நின்றுடும். போய் வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திரும்ப வெளியே வந்து திங்ஸ் வாங்கன்ட்டு இருக்குது. Thank you friends, take care. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.